புதுசா ஓபன் பண்ணிருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 15 மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸ்ல லோ பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கிற மாதிரி பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவைலபிளா இருக்க மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம family builder and developer private limited தான். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க லே அவுட் நேம் தியா அவென்யூ. 2 ஏக்கர் 20 சென்ட்ல டெவலப் பண்ணிருக்கிற இந்த ஒரு லே அவுட்ல மொத்தமா 63 பிளாட்ஸ் இருக்கு. மினிமம் 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் 2258 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இந்த லே அவுட்ல ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளா இருக்கு. 90% வரைக்கும் பேங்க் லோன் அவைலபிளா இருக்கு and 100% legal clear document, DTCP and RERA approved தான். சுத்தி ஏகப்பட்ட ஹைலைட்ஸ் இருக்கு. Schools, colleges, hospital, super market, hyper market ஏகப்பட்ட ஹைலைட்ஸ் இங்க பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டின்னு பார்க்கும்போது சென்னை இன் அண்ட் அவுட்டுக்கு எல்லா இடத்துக்குமே ஈஸியா நீங்க கனெக்டிவிட்டி வச்சுக்கலாம். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும், இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் கேட்டீங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பர்ஃபெக்டா சூட் ஆகும். டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம லான்ச்சிங் ஆஃபரா 150 ரூபா வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்க்கு டிஸ்கவுண்ட் தராங்க. சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. உங்க ட்ரீம் பிளாட்டை உடனே தியா அவென்யூல புக் பண்ணுங்க. For more details contact us.